ஹலோ மக்களே, welcome to Bomdila Vaasigal. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பியூட்டி ப்ராடக்ட்ஸ் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். வின்டர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆனதுனால ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக ஒரு ஒரு மாதிரி நல்லா நல்லா இல்லை. அதனால் பியூட்டி ப்ராடக்ட்டும் சில சில ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டும் பியூட்டி ப்ராடக்ட்டும் பர்பிள் வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ரிவ்யூ வந்து நான் இப்போ சொல்லலை, இது ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி ரிவ்யூ பற்றி ரிவ்யூ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். வாங்க இப்போ இந்த ரெண்டு இந்த ப்ராடக்ட்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சின்ன பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ராடக்ட் வந்து பர்பிளில் ஆர்டர் பண்ணால், இப்போ ஆர்டர் பண்ணும்போதே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக தான் வந்தது, டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. இப்பயும் அதே மாதிரி தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். சேஃபாக தான் இருக்குது, பபுள் ரேப்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு எடுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம கை கிடச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா லிக்யூட் ஐலைனர் வந்து கிடச்சிருக்கு. நான் இது வரைக்கும் ஐலைனர்லாம் யூஸ் பண்ணதில்லை, ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன். இதை எப் இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு கூட தெரியாது, இனிமேல் கற்றுக்கணும். இது வந்து என்ஒய் பேவோட ட்ரூலி மேட் லிக்விட் ஐலைனர். உள்ள ப்ராடக்ட் எப்படி இருக்கு, ஸ்லீக்காக நல்லா இருக்குது. இதோட அப்ளிகேட்டர் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. எனக்கு அப்ளை பண்ண தெரியாது, நான் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட சொல்கிறேன்.
இது வாட்டர் ப்ரூஃபா என்ன அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அடுத்து வந்து செட்டஃபில்லோட மாய்ஸ்சரைசர் லோஷன். இது வந்து normal to combination skin, sensitive skin எல்லா ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணலாம். இதுவும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். நாங்கள் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இருக்கிறதுனால ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக, வின்டரில் ரொம்ப ட்ரையாக இருக்குது. அதனால தான் இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன். நேட்டிவ்ல இருந்தால் இதெல்லாம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். இந்த ப்ராடக்டை வந்து கொஞ்சம் கையில் எடுத்திருக்கேன். அது அப்ளை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்றது, எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வேளை ஜாஸ்தியாக எடுத்துட்டுனா என்னவோ தெரியல, கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் ஸ்டிக்கியாக இல்லை, பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இல்லை, நல்லா ஜெல்லாகிடுச்சு, நல்லா இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஸ்கின்ல இன்னும் டூ த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ரெண்டு ப்ராடக்ட். அடுத்தது வந்து என்ஒய்பேவோட the big apply apply of my eyes kohl அப்படின்னு இருக்குது. இது காஜல் நினைக்கிறேன். ஆமாம், எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காஜல் கண்ணுக்கு கீழே போடுறது. இதெல்லாம் நான் யூஸ் பண்ணதே இல்லை, இப்போதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஸ்மஜ் ஆகுது, தெரியல. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்த பார்சலை ஓப்பன் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பர்பிள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணால் நாங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கு வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான் எதுவுமே அந்த அளவுக்கு சீக்கிரமாக ரீச் ஆகிறதில்ல. ஆனால் பர்பிள் ஆர்டர் பண்ணோம்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் தான், அதுக்குள்ளே ரீச் ஆகிடுது.
இந்த பேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா செக்யூராக அமைச்சிருக்காங்க, எந்த ப்ராடக்ட்டுக்கும் டேமேஜ் இல்லாமல். ஆனால் இங்கே ஃப்ளிப்கார்ட், அமேசான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணோம்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆகி அங்கங்கே கிழிஞ்சு ஓட்ட உடசலாக தான் வரும். இதில் கொஞ்சம் இந்த வெப்சைட்டில் கொஞ்சம் நல்லா செக்யூராக ஆர்டர் பண்ணி அனுப்புகிறாங்க. அடுத்து நாலாவதாக எடுக்கிறது வந்து இதுவும் வந்து செட்டஃபில்லோட பாடி லோஷன் இல்லைனா ஃபேஸ் வாஷாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பபுள் ரேப் பண்ணி செக்யூராக அமைச்சிருக்காங்க. இது வந்து கிளென்சர், கிளென்சர்னால் ஃபேஸ் வாஷ் தான். இந்த ரெண்டு இதுவும் வாங்கினது வந்து ரேட் வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சாக என்ன அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. இங்கே வந்து எங்கேயுமே கொஞ்சம் போய் அந்தளவுக்கு நமக்கு ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்க முடியாது. அதனால தான் நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம். ஆஃபர் டைம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. மேபி இனிமேல் ஆஃபர் டைமாக தெரிஞ்சுன்னா அப்போ வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்சல் வந்து குலுங்கி குலுங்கி வந்ததுனால என்னவோ தெரியல, அந்த லோஷனும் மாய்ஸ்சரைசர் லோஷனும் சரி அந்த கிளென்சரும் சரி டக்குன்னு ஓப்பன் பண்ண உடனே ப்ராடக்ட் வந்து வெளியே வந்துருச்சு. இது வந்து இதுவும் எந்த ஸ்மெல்லும் இல்லை, எந்த ஸ்மெல்லும் இல்லை, தெரியல. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதோட நாலு ப்ராடக்ட் முடிஞ்சதா? அடுத்தது வந்து I think இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட்டுன்னு நினைக்கிறேன். இது வந்து உப்டன் ஃபேஸ் மாஸ்க். இந்த பர்பிள் வெப்சைட்டில் வந்து காம்ப்ளிமெண்ட்ரின்னு ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அது எதுக்கு கொடுக்குறாங்கன்னே தெரியல. வாங்கி one or two three times தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே காலி ஆயிடுது. இது வந்து ஒரு மாதிரி நல்ல அடிக்டிவ் ஃப்ரேக்ரன்ஸாக தான் இருக்குது. ரொம்ப அடிக்கிற மாதிரியும் இல்லை, ரொம்ப மைல்டாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. நல்லா இருக்குது ஸ்மெல்லு, வாசனை. இதில் வந்து இந்த ஃபேஸ் பே மாஸ்கில் வந்து ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு பேக் வந்து டூ டூ டைம்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஏரு தான் இருக்குது, காற்று தான் உள்ளே இருக்கே தவிர ப்ராடக்ட் எதுவும் ஜாஸ்தி இல்லை. லேடிஸை கவர் பண்ணுறதுக்காகவே ஃப்ரீ ஃப்ரீ ப்ராடக்ட்டுன்னு ஒன்று போட்டு, ஆனால் அது குவான்டிட்டி எதுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுக்கணுன்றது தெரியல. ஒருவேளை இதுதான் அவங்களோட மார்க்கெட்டிங்காக இருக்கலாம். அடுத்தது வந்து மஸ்காரா, என்ஒய்போ என்ஒய்பிஐவோட லென்த்னிங் மஸ்காரா. இது பிரிப்போம். நான் மஸ்காரா வந்து இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஐலைனர், காஜல்லாம் யூஸ் பண்ணதில்லை. ஒரே ஒரு டைம் அது வாங்கி யூஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து என்னென்ன இருக்குது? Long lasting, water resistant, enriched with castor oil, highly pigmented. ஆனால் என்ஒய்பேயில் இதுக்கு முன்னாடி மஸ்காரா வாங்கினதில்ல. என்ஒய்பேயில் நான் ப்ராடக்ட்டே எதுவும் வாங்கினதில்ல. சும்மா ஜென்ரலாக ஏதோ நார்மலாக இருக்க மஸ்காரா வாங்கினேன். பார்க்கறதுக்கு பேக்கிங்லாம் கிளாஸாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்ளிகேட்டர் இதில் வந்து நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் லோக்கலில் ஏதோ ஒன்று வாங்கினேன், அது ஆனால் அந்தளவுக்கு நல்லா இல்லை. இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். குலுக்கணுமோ? அப்ளிகேட்டர் நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ப்ராடக்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட் இண்டியன் சன்ஸ்க்ரீன் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் இது வரைக்கும் சன்ஸ்க்ரீன்லாம் யூஸ் பண்ணதில்லை. ஆனால் இந்த வின்டர் சீசனில் என் ஸ்கின் வந்து இவ்வளோ ட்ரை ஆகும், இவ்வளோ பொல்யூட் ஆகும் நான் யோசிக்கவே இல்லை. அதனால தான் சன்ஸ்க்ரீன்லாம் வாங்கி யூஸ் பண்ணுற அளவுக்கு போயிருக்கேன். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வித் கேரட் சீட் அண்ட் டர்மரிக்குன்னு இருக்குது. Paraben silicone free, derma dermatologically tested for Indian skin. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து மாமா எர்த்தோட ப்ராடக்ட்டு. இதுவும் மாமா எர்த் தான். அடுத்தது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ் மாஸ்க் காமிச்சேன்ல, அதுவும் மாமா எர்த் தான். இதுவாச்சு வெளியே லீக் ஆகாமல் இருக்கான்னு பார்ப்போம். வரல, லீக் ஆகலை ஆக்சுவலாக. இதுவும் அந்த உப்டன் ஃபேஸ் மாஸ்கோட அதோட மைல்டான ஸ்மெல்லாக தான் இருக்குது. ரொம்ப ஓவர் பவரிங்காலாம் இல்லை. ஸ்கின்ல நான் இதுக்கு முன்னாடி ஒரு சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணேன். அதை யூஸ் பண்ணாவே அப்படியே ஃபேஸ் எல்லாம் திட்டு திட்டாக வெள்ளை வெள்ளையாக தெரியும். இது அந்த மாதிரி தெரியல. ஆக்சுவலாக நல்லா பிளண்ட் ஆயிடுச்சு ஸ்கின்னோட.
பார்த்தீங்களா, போட்டதே தெரியல, நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் ஸ்மெல்லும் ஓவர் பவரிங்காக இல்லை, நார்மலாக இருக்குது. அவ்வளோதான் மக்களே, இந்த அன்பாக்சிங்கில் இவ்வளோ ப்ராடக்ட் தான் வாங்கியிருந்தோம். இதில் வந்து இந்த ரெண்டு மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்தது, மீதிலாம் நாங்கள் பைசா கொடுத்து வாங்கினது. இது வந்து இன்றைக்கி தான் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கேன். இது இதோட ரிவ்யூ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அடுத்த இன்னொரு அன்பாக்சிங் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா வீடியோ, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். மேபி நாங்கள் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.